இதுக்கு பேர் என்ன தெரியுமா? எச்ச. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இருக்கிற பிரச்சனை வச்சு இதை வச்சு நாங்க இந்தியாவுக்கு எதிராக பெரிய மாஸ்டர் பிளானை போடுவோம்னு துருக்கி வந்து களமிறங்கி இருக்காங்கங்க. உண்மையிலே இப்போ உள்ள நிலைமையில பாகிஸ்தானை கூட வந்து ஒரு லிஸ்ட்ல வந்து சேர்த்துடலாம். ஆனா வங்கதேசத்தை எந்த லிஸ்ட்லயுமே சேர்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக பெரிய பெரிய வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்திய வங்கதேச உறவுகள் அப்படின்றது நாளுக்கு நாள் எவ்வளவு தூரம் மோசமா போய்கிட்டு இருக்குன்னு தெரியும். இதை வந்து பார்த்துட்டு இருந்த துருக்கி, ஆஹா இதுதான் நமக்கு சரியான நேரம், இந்த விஷயத்துல ஒரு சின்ன கேப் கிடைச்சா கூட போதும், அப்படியே சேர் போட்டு டேரா போட்டுறணும்னு இதை வச்சு இந்தியாவுக்கு எதிராக பிளான் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. வங்கதேசத்தை அப்படியே வந்து பகடக்காயா வந்து யூஸ் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. துருக்கியோட காமர்ஸ் மினிஸ்டர் ஒமர் பேலட் வந்து வங்கதேசத்துக்கு பயணம் வந்திருக்காரு. வந்த மனுஷன் என்ன பண்ணிட்டு போயிருக்கணும், அங்க உள்ள தலைவர்களை மீட் பண்றாரா, மீட்டிங் நடத்துறாரான்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருந்திருக்கணும். ஆனா அங்க போய் தேவையில்லாம இந்தியாவை வம்பிழுத்து வந்து பேசியிருக்காருங்க. என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க தயவு செஞ்சு இந்தியாவை நம்பாதீங்கப்பா, இந்தியாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா நாங்க இருக்கோம், இந்தியா என்ன உதவிகளை வந்து உங்களுக்கு பண்ணாங்களோ அது எல்லாத்தையுமே நாங்க பண்ண தயாரா இருக்கோம் அப்படின்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இந்த ஒமர் பேலட்டுக்கும் வங்கதேசத்தோட இடைக்கால தலைவரான முகமது யூனஸ்க்கும் ரொம்ப நேரமா மீட்டிங் வந்து நடந்திருக்கு. இதுல யூனஸ் அவர்கள் வந்து துருக்கியோட அமைச்சரை பார்த்து என்ன மாதிரி கோரிக்கைகள் வச்சிருக்காரு அப்படின்னா, எங்க நாடு வங்கதேசம் வந்து மக்கள் தொகையில 8வது பெரிய நாடா வந்திருக்காங்க, இங்க வந்து நிறைய யங் பாப்புலேஷன் வந்து இருக்காங்க, அதனால நீங்க என்ன பண்றீங்க, எங்க நாட்டுல நிறைய முதலீடுகள் வந்து பண்ணுங்க, நீங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இங்க உள்ள எங்களோட இளைஞர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும், இது வந்து எங்க நாட்டுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாம டெக்னாலஜில உங்க நாடு கொடிகட்டி பறந்துகிட்டு இருக்கு, அதனால எங்களுக்கும் அப்பப்ப கொஞ்சம் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ணி உதவி பண்ணுங்க, இந்த மாதிரி உதவிகளை பண்ணீங்க அப்படின்னா நாங்க உங்களுக்கு என்ன வேணாலும் பண்றோம் அப்படின்னு இது மாதிரி ஒரு விஷயத்த முகமது யூனஸ் வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து கேட்டவனே துருக்கி அமைச்சர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, நாங்க உங்க நாட்டுல வந்து முதலீடுகள் பண்றோம், எல்லாமே வந்து பண்றோம், கரெக்டா வந்து இருக்கோம், ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்தியாவை டிபெண்ட் பண்ணி இருக்கிறத விட்டுட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இண்டிபெண்டா இருங்க. ஏன்னா உங்க நாட்டுல அரிசியில இருந்து உருளைக்கிழங்குல இருந்து எல்லாமே இந்தியால இருந்து தான் இறக்குமதி பண்ணிட்டு இருக்கீங்க, இனிமேல் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க, நீங்க இந்தியாவை நம்பவே நம்பாதீங்க, நாங்க வந்து உங்களுக்கு இந்தியாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் நாடா வந்து இருக்கோம், நீங்க என்ன கேக்குறீங்களோ நாங்க உங்களுக்கு பண்ண தயாரா இருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இதை வந்து கேட்கும் போதுதான் நமக்கு செம்ம காண்டாகுது. இவங்க கிட்ட வந்து வங்கதேசம் உதவி கேட்கறாங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணிருக்கணும், நாங்க உங்களுக்கு உதவி பண்றோம்னு சொல்லிட்டு அதோட நிறுத்திருக்கணும். இவர் எதுக்கு தேவையில்லாம இந்தியாவை பத்தி பேசணும்? ஆல்ரெடி வங்கதேசம் வந்து துருக்கி கிட்ட இருந்து நிறைய ஆயுதங்களை வந்து வாங்கிட்டு இருக்காங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இவர் ஒரு சர்ச்சையான கருத்தை வந்து பேசியிருக்காரு. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது துருக்கியும் வங்கதேசமும் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு பெரிய மாஸ்டர் பிளானை போடுறாங்க அப்படின்ற மட்டும் தெளிவா புரியுதுங்க. இப்ப இது மட்டும் இல்லாம வங்கதேச இடைக்கால தலைவர் முகமது யூனஸ் வந்து துருக்கி அமைச்சர்கிட்ட இன்னுமே ஒரு சில கோரிக்கையில வந்து வச்சிருக்காருங்க. என்னன்னா, நீங்க எங்க நாட்டுல முதலீடுகள் மட்டும் பண்ணா பத்தாது, நீங்க வந்து எங்க நாட்டுக்கு நிறைய ராணுவ எக்யூப்மெண்ட்ஸையும் கொடுத்து வந்து உதவணும், ராணுவ ரீதியாவும் வந்து நீங்க வந்து எங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு இவங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்றாங்கன்னு தெளிவா வந்து புரியுது. ஏன்னா 2010ல இருந்து இப்ப வரைக்குமே வந்து துருக்கி வந்து வங்கதேசத்துக்கு 15 வகையான டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப பாருங்க, துருக்கி கிட்ட இருந்து வங்கதேசம் TB2 ட்ரோன்ஸை வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து லைட் டேங்க்ஸை வாங்க போறாங்க அப்படின்ற நியூஸ் வேற வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னுமே துருக்கி வந்து வங்கதேசத்துக்கு நிறைய விதமான ஆயுதங்களை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா துருக்கி வந்து மற்ற நாடுகளுக்கு டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க பாத்தீங்களா. இதுல வந்து வங்கதேசம் 4வது இடத்துல வந்திருக்காங்க. இன்னும் வந்து துருக்கி வங்கதேசத்துக்கு எக்கச்சக்கமான ஆயுதங்களை வந்து கொடுத்தாங்க. துருக்கி கூடிய சீக்கிரத்துல மொத இடத்துல வந்தாலும் வந்துருவாங்க. எந்த விஷயத்துல மொத இடத்துல வராங்களோ இந்த விஷயத்துல வந்தாலும் வந்துருவாங்க. பாருங்க, துருக்கி வந்து இந்த இந்திய வங்கதேச பிரச்சனையை வச்சு எப்படிலாம் இந்தியாவுக்கு எதிராக பிளான் பண்றாங்கன்னு பாருங்க. இவ்வளவு நாள் இந்த விஷயத்த பாகிஸ்தானை வச்சு வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தானுக்கு வந்து ட்ரோன்ஸ் கொடுக்கறது, பாகிஸ்தானுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுன்னு பாகிஸ்தானுக்கு ஹெல்ப் பண்ணி இந்தியா வந்து எதிர்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல, திடீர்னு அப்படியே கம்முன்னு சைலண்டா துருக்கி வந்து இருந்தாங்க. UNSC மீட்டிங்ல கூட வந்து காஷ்மீர் விஷயத்தை பத்தி பேசாம இருந்தாங்க. இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது பரவாயில்லையே, நாதஸ் திருந்திட்டானே அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப இந்திய வங்கதேச பிரச்சனை வந்தோடனே கரெக்டா இப்ப வங்கதேசத்தை பகடக்காயா பயன்படுத்திக்கிட்டு திரும்ப இந்தியாவுக்கு வந்து எதிராக வந்து செயல்பட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம சும்மா விடக்கூடாதுங்க. இப்ப துருக்கி எப்படி எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்றாங்களோ அதே மாதிரி நம்மளும் கிரீஸ் கூட வந்து ஒண்ணு சேர்ந்து துருக்கியை வந்து எதிர்க்கணும். இதுக்கு முன்னாடி அதே ஸ்ட்ராட்டஜி தான் வந்து ஃபாலோ பண்ணோம். துருக்கிக்கு எந்தெந்த எதிரி நாடுகள் வந்து இருக்காங்களோ அவங்க கூட வந்து கைகோர்த்து அவங்க கூட அக்ரிமெண்ட் போடுறது, இது மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருந்தோம். இன்னும் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப தீவிரமா வந்து பண்ண ஆரம்பிக்கணும். அப்பதான் துருக்கியோட வாளை வந்து ஒட்ட நறுக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க பாட்டுக்கு வங்கதேசத்துக்கு எக்கச்சக்கமான டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை கொடுத்துக்கிட்டே வந்து இருப்பாங்க. இந்த விஷயத்த நம்ம இந்தியா வந்து ரொம்ப கவனமா வந்து பார்க்கணுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். உண்மையிலே வங்கதேசம் வந்து இந்தியாவை ரொம்ப சீண்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுல வந்து இந்திய வானிலை மையம் வந்து அமைச்சு 150 ஆண்டுகள் வந்து ஆயிடுச்சு. அதனால இந்த 150 ஆண்டுகள் ஆனதை ஒட்டி 150வது ஆண்டு நினைவு விழா வந்து நம்ம வந்து கொண்டாட போறோம். இதுக்காண்டி நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, நம்மளோட அண்டை நாடுகள் எல்லா நாடுகளுக்குமே, நம்மளோட எதிரி நாடுகளா இருந்தாலும் சரி, எந்த நாடுகளுக்கு இடையில வந்து உரசல் போக்கு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து நம்ம இன்விடேஷன் வந்து அனுப்பியிருந்தோம். நீங்க வந்து இந்த ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துக்கோங்க, இந்த ஒரு விழா வந்து நம்ம எப்படி கண்டக்ட் பண்றோம் அப்படின்னா, அன்டிவைடட் இந்தியா அப்படின்ற ஒரு பேரின் அடிப்படையில இந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ண போறோம். இதுக்காண்டி நம்ம இந்தியா தரப்புல இருந்து பாகிஸ்தான், வங்கதேசம், அதுக்கப்புறம் நிறைய நாடுகளுக்கு வந்து நம்ம வந்து இன்விடேஷன் வந்து கொடுத்துருந்தோங்க. இப்ப இந்த ஒரு இன்விடேஷனை வந்து ஏத்துக்கிட்டு பாகிஸ்தான் கூட என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, சரிப்பா இந்த ஒரு நிகழ்ச்சியில நாங்க வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இதுக்கு வங்கதேசம் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இல்லப்பா நாங்களாம் இந்த ஃபங்க்ஷன்ல வந்து அட்டன் பண்ண போறது இல்ல. எதுக்கு தெரியுமா, நாங்க வந்து எசென்சியலான ஃபங்க்ஷனை மட்டும்தான் அட்டன் பண்ணுவோம். சும்மா சும்மா எல்லா ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணிட்டு இருந்தா எங்களுக்கு காசு வேணும்ல. அதனால இப்ப நாங்க என்ன பிளான் பண்ணிருக்கோம் அப்படின்னா, அன்எசென்சியல் விசிட்ஸ் எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்கோம். ஏன்னா இதெல்லாமே வந்து எங்க நாட்டு ஃபண்ட்ல தானே வந்து பண்றோம். எங்க நாட்டு ஃபண்டு முக்கியம் அப்படின்றத கருதி நாங்க வந்து இனிமேல் இம்பார்ட்டன்ட் விசிட்ஸை மட்டும்தான் மேற்கொள்ள போறோம்னு வங்கதேசம் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்கும்போது நமக்கு எம்புட்டு டென்ஷன் ஆகுது. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாலாம் எங்களுக்கு முக்கியம் இல்ல, இந்தியா இன்வைட் பண்றதுக்காண்டி நாங்க வரணுன்ற அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லாம சொல்றாங்களாம். இவங்க நாடு என்ன மாதிரி ஒரு நிலைமையில வந்து போய்கிட்டு இருக்கு, இவங்க நாட்டுல ஃபண்ட் இல்ல அதனால வரல அப்படின்றத எப்படி வந்து சொல்றாங்க பாருங்க. இதெல்லாம் நம்ம கேட்கணும்னு தலையில எழுதிருக்கு பாத்தீங்களா? உண்மையிலே கால கொடுமை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்திய ராணுவம் இல்லை அப்படின்னா வங்கதேசம் அப்படின்ற ஒரு நாடே இன்னைக்கு இல்ல. வளர்த்த கெடா மாறல பாயுது அப்படின்னு சொல்ற மாதிரி நம்மளோட தயவுல ஒரு நாடை வந்து உருவாக்கிட்டு இன்னைக்கு நம்மளையே எட்டி உதைக்கிறாங்க பாத்தீங்களா? இதையெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னே வந்து தெரியலங்க. உண்மையிலே வங்கதேசம் வந்து ரொம்ப ஓவரா வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஆடினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட அழிவு பாதை கூடிய சீக்கிரத்துல வந்து அவங்களை நெருங்கிருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆல்ரெடி வங்கதேசத்துல நிலைமை ரொம்ப மோசமா வந்து இருக்கு. அவங்க நாட்டோட முக்கிய பொருளாதாரமா இருக்கிறதே வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் தான். ஆனா அப்பேற்பட்ட டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸே பல இடத்துல வந்து இழுத்து மூடிட்டு இருக்காங்க இவங்களோட ஒரு சில மோசமான நடவடிக்கையினால. இப்படியே இந்தியாவையும் பகைச்சுக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் வங்கதேசத்தை கடவுளே வந்தா கூட வந்து காப்பாற்ற முடியாதுங்க. இப்ப இதே வந்து இந்த ஒரு மீட்டிங் வந்து பொலிட்டிக்கல் மீட்டிங்கா இருந்துச்சு, அதை ஸ்கிப் பண்றாங்க அப்படின்னா கூட வந்து ஓகே. இப்ப ஏன் வந்து இந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம்? நம்ம இந்திய வானிலை மையம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 150 இயர்ஸ் வந்து ஆயிடுச்சு. எப்படி ஃபர்ஸ்ட் எல்லா நாடுகளும் ஒற்றுமையா இருந்தாங்களோ அதே மாதிரி எல்லா நாடுகளுக்கும் இன்விடேஷன் வந்து கொடுப்போம் அப்படின்னு எல்லா நாடுகளுக்கும் கொடுத்துருக்கோம். நல்ல மரியாதை தெரிஞ்ச நாடா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், சரிப்பா இந்த இன்விடேஷனை வந்து நாங்க ஏத்துக்கிறோம், முடிஞ்சா நாங்க வந்து வரோம் அப்படின்னு தானே வந்து சொல்லணும். இதுல வந்து அன்எசென்ஷியல் மீட்டிங்ல நாங்க கலந்துக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கிறது தான் பெரிய சர்ச்சை பொருளா வந்து மாறி இருக்கு. இப்ப இதுக்கு இந்தியா தரப்புல என்ன பதிலீடு கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.